பாப்பா இப்படி பாரு, இங்க பாரு,
பிள்ளைகளே, உங்கள் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க் 9:23.
கிளாப் பண்ணுங்க அக்கா, கிளாப் பண்ணுங்க.
சம்பளம் மரணம். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோரை கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எபேசியர் 6:1. துதித்தலை இன்பமும் ஏற்கப்படுகிறது, ஏற்றதுமாய் இருக்கிறது. சங்கீதம் 147:1.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்கள், இது நியாயம். சங்கீதம் எபேசியர் 6:1.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். எபேசியர் 6:1.
உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எபேசியர் 6:1.
உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். எபேசியர் 6:1. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க் 9:23. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். ரோமர் 6:23. பாவத்தின் சம்பளம் மரணம். ரோமர் 6:23.
இப்பெல்லாம் ஏசப்பா என்ன பண்ணுவாரு? தருவாரு. அதனால என்ன பண்ணக்கூடாது? பாவம் செய்யக்கூடாது. வசனம் கத்துக்கிட்ட மாதிரி பெற்றோருக்கு என்ன பண்ணணும்? கீழ்ப்படியணும்ல. அப்பா அம்மா கீழ்ப்படியணும். அப்புறம் நல்ல பிள்ளைங்களா வாழணும். ஓகேவா? சரி.
பாப்பா சிரிக்கிறது யாரு?
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எபேசியர் 6:1.
என் பேர் என்னன்னு தெரியுமா? என் பேர் ஆரோன் முரளி. நான்லாம் உங்க சின்ன நீங்க உங்களை மாதிரி இருக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி கிளாஸ்ல தான் நான் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டேன். அதாவது ஏசப்பா எனக்குள்ள வந்தாரு. இந்த மாதிரி நீங்க சின்ன பிள்ளைங்களா இப்ப எப்படி நீங்க உட்காந்துருக்கிறீங்க, இதே மாதிரி எங்க வீட்டுக்கிட்ட நடத்துறப்ப நான் அதுக்கு போய் தான் ஆண்டவர் எனக்குள்ள வந்தார் ஏசப்பா.
உட்காந்து.
நான்லாம் உங்களை மாதிரி ஸ்கூல் படிக்கிற நீங்களாம் இப்ப எத்தனாவது படிச்சுட்டு இருப்பீங்க? ஆ, நீங்களாம் நாலாவதா? சரி சரி. உங்க வயசுல ஆனா என்ன பண்ணிருப்பேன்னு நினைக்கிறீங்க?
ஆ,
படிச்சுட்டு தான் இருக்குன்னு சொல்கிறேன்.
உங்க வயசுல நான் என்ன பண்ணிருப்பேன்னு நினைக்கிறீங்க? உங்களை மாதிரி விளையாண்டுக்கிட்டு பிடிச்சிட்டு இருப்பேன்னு தான் நினைப்பீங்க. நான்லாம் உங்க வயசுலலாம் ஸ்கூல்ல டீச்சரை யாரையும் மதிக்க மாட்டேன். டீச்சர்கிட்ட சண்டை போடுவேன். ஹெச்எம்முக்கு நான் செல்ல புள்ள. ஸ்கூல் ஹெச்எம்முக்கு நான் செல்ல புள்ள. அப்பெல்லாம் உங்க வயசுல இருக்கிறப்பெல்லாம் செம்ம ராவடி பண்ணுவேன் எல்லாத்தையுமே. டீச்சருங்கெல்லாம் யாரையும் இது பண்ண மாட்டேன். டீச்சர்னே கூப்பிட மாட்டேன், எல்லாத்தையும் பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன். நான் 10வது வரையும் படித்தேன். 10வது வரையுமே நான் அப்படி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் உங்களை மாதிரி இந்த கிளாஸில் போய் ஏசப்பா எனக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் நான் நல்ல பையனாக ஆனேன். டீச்சர் எங்கள்கிட்ட, எங்கள் டீச்சர், என் கிளாஸ் டீச்சர் என்ன சொல்லுவாங்க, அடிக்கடிக்கு ஒரு வார்த்தை என்ன சொல்லுவாங்க, நீ எல்லாம் உருப்பட மாட்டடா, நீ எல்லாம் பன்னி மேய்க்க தான் போவ, மாடு மேய்க்க தான் போவ அப்படின்னுவாங்க எங்கள் டீச்சர். என்ன இப்போ என்னை பார்த்தா கூட இப்பயும் நான் அதை தான் கேட்பாங்க, என்னடா பண்ணுறான்னு தான் கேட்பாங்க எங்கள் டீச்சர். பார்த்துட்டு நல்லா இருக்கிறான்னு கேட்பாங்க, பன்னி மேய்க்கிறியா மாடு மேய்க்கிறியான்னு தானே கேட்பாங்க எங்கள் டீச்சர். என்ன இன்னும் இல்லைங்க டீச்சர், நான் இப்போ ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஊழியனா என்னன்னு சொல்லிட்டு, ஊழியனா என்னன்னு தெரியுதா? இப்போ உங்களை மாதிரி சின்ன பிள்ளைங்கள்ட்ட வந்து நாங்கள் பேசுகிறோம், உங்க இந்த மாதிரி உங்களுக்கு பாடமாக நடத்துகிறோம்ல, அதுதான் ஊழியம். ஆண்டவருக்காண்டி வேலை செய்கிறோம், தெரியுதா? நான் இந்த மாதிரி ஊழியம் செய்கிறேங்க டீச்சர், ஏசப்பா ஏற்றுக்கிட்டேன், ஏசப்பாக்காண்டி நான் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னுவேன். இன்னும் எங்கள் டீச்சருங்கிட்ட, எங்கள் ஸ்கூல் ஹெச்எம் என்ன பார்ப்பார் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு, அவர் என்ன பார்த்தாலும் அப்படி தான் கேட்பார். என்னை பேர் சொல்ல கூப்பிட மாட்டார். வாடா எருமை கறி தின்றவனே பன்னி கறி தின்றவனே எனக்கு திட்டுவார் என்ன எங்கள் ஹெச்எம் என்ன. ஆனால் நான் தான் செல்ல பிள்ளை எங்கள் ஹெச்எம்முக்கு. என்னன்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. கிளாஸில் உக்காரவே மாட்டேன் நான்லாம், ஸ்கூலில் உட்காரவே மாட்டேன். அவர் பின்னாடியே தான் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்போம். நாங்கள் 4 பேர் இருப்போம். 10வது வரையும் அப்படி தான் இருந்தோம். ஆனால் ஆண்டவரை ஏற்றதுக்கு அப்புறம் அப்பா அம்மாவுக்கு கீழ் படித்தோம், டீச்சருங்களுக்கு கீழ் படித்தோம், ஹெச்எம்க்கு கீழ் படித்தோம், ஸ்கூலில் ஒரு நல்ல பையன்னு பேர் எடுத்தோம். அப்படி இருப்போம். நீங்களும் அந்த மாதிரி இருப்பீங்களா? இப்பெல்லாம் உங்களுக்குள்ள ஏசப்பா வந்துட்டாரு. யார் வந்துட்டா? யாருக்குள்ள வந்துட்டாரு? யாருக்குள்ள? உண்மையாலுமேவா? உண்மையாலுமே ஏசப்பா உங்களுக்குள்ள வந்துட்டாரா? அப்படின்னா நீங்க படிக்கிற ஸ்கூல்லையும் உங்க அப்பா அம்மா கிட்டயும் வந்து நாங்க டெய்லியும் கேட்போம், நீங்க கீழ் படிக்கிறீங்களா? உங்க பேச்சை இந்த பையன் கேட்கறானா? உங்க பேச்சை இந்த பாப்பா கேக்குதான்னு டெய்லியும் உங்க அப்பா அம்மா கிட்ட வந்து கேட்கட்டுமா? நீங்களா குட் பாய் குட் கேர்ள். நீங்களாம் உங்க அப்பா அம்மா பேச்செல்லாம் கேட்பீங்க, எல்லாத்துக்கும் கீழ்படிவீங்க. ஏன்னா உங்களுக்குள்ள ஏசப்பா வந்துட்டாரு. உங்களுக்குலாம் ஹாப்பியா இருக்கா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? சரி, அண்ணா உங்களுக்கு கிஃப்ட்லாம் கொண்டு வந்திருக்கிறாரு. அண்ணன் யார் தெரியுமா?
ஆ சரி, இல்லை அண்ணன்ட்ட கொடுக்குற, அண்ணன் பேசுவார் உங்கள்கிட்ட.
எபேசியர் 6:1 எத்தனை பேத்துக்கு வசனம் தெரியும்? கை தூக்க தெரியுமா? நான் சொல்றதை சொல்றீங்களா? பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். கீழ்ப்படிதல்னா என்ன? சூப்பர். சொல்ற பேச்ச கேட்கணும், உதவி செய்யணும். அதே மாதிரி ஸ்கூல்ல கீழ்ப்படிவீங்களா? நல்லா பாடத்தை கவனிக்கணும், சரியா? அந்த அண்ணன் கவனிக்காம வந்தாரா? அப்புறம் ஏசப்பா அவருக்குள்ள வந்தாரா? அப்புறம் பாடத்தை நல்லா கவனிச்சாரா? பத்தாவது நல்லா படிச்சாரா? நீங்களாம் என்னென்ன ஆக போறீங்க படிச்சு? ஒவ்வொருத்தர சொல்லுங்க. கலெக்டர். அடுத்தது சொல்லுங்க. அடுத்தது டாக்டர், ஆபீசர். அடுத்தது டாக்டர். அடுத்தது டாக்டர். அடுத்தது பசங்களாம் என்ன பண்ண போறீங்க? டீச்சரோ? இங்க ஒரு டீச்சர் வந்துட்டாங்க. Okay, super. அடுத்தது பசங்களாம் என்ன படிப்பு வருவீங்க? சத்தமா சொல்லுங்கடா. டீச்சர். அவர் வாத்தியார் ஆக போறாரு. பிடி வாத்தியாரா இல்ல வாத்தியாரா? மேக்ஸ் வாத்தியார். அடுத்தது பெரிய பிள்ளைங்க என்ன ஆக போறீங்க? படிப்பே ஏறலங்கிறீங்களா? படிக்கவே தெரியாதுங்கிறீங்களா? ஏசப்பாட்ட கேளுங்க, உங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பாரு. படிக்கிறதுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பாரு, சரியா? ஓ, எல்லாரும் டீச்சரா? Teacher, doctor, collector. Police யாரும் இல்லையா? அப்புறம் எப்ப சொல்றாங்க போலீஸ்னு? Super. Police, teacher, doctor, collector. Collector யாரு? சரி, ஓகே, சூப்பர். நல்லா படிக்கணும், சரியா? அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும். முரளி அண்ணன் எப்படி கீழ்ப்படிஞ்சார்ல, அது மாதிரி அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும். அப்பா அம்மா பேச்சை கேட்கணும், சரியா? ஏசப்பா உங்களை நேசிக்கிறாரு. உங்க மேல அன்பா, அப்பா அம்மாவுக்கு மேலாக உங்க மேல அன்பா இருக்காரு. தாயில் உருவாகும் முன்னே உங்களை தெரிந்து கொண்டாராம். நீ அப்பா அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே உங்களை தெரிந்து கொண்டாராம். எப்படி தெரிந்து கொண்டாராம்? அழைக்கப்பட்டவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர் சிலர். கேக்குதா? அழைக்கப்பட்டவர் சொல்லுங்க அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் இந்த ஊர்ல எவ்வளோ பேர் அழைச்சிருக்கலாம், ஆனா உங்களை தான் ஏசப்பா தெரிந்து கொண்டார். பத்தியா எப்படி உங்களை தெரிந்து கொண்டாரா? நீங்க தானே ஏசப்பாவோட நற்செய்தி வந்து கேட்க வந்திருக்கிறீங்க. Good girl, good boy. Okay, every Sunday இங்கே கிளாஸ் நடக்குது. சண்டே தானே பாஸ்டர்? எவரி சண்டே உங்களுக்கு சண்டே கிளாஸ் நடக்கு. ஏசப்பா பற்றி சொல்லுவாங்க, குட்டி குட்டி கதை சொல்லுவாங்க, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. குட் டச் பேட் டச் எல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க, நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுப்பாங்க. வந்துடணும், வரணும், சரியா? எத்தனை பேருக்கு பைபிள் தெரியும்? உனக்கு மட்டும் தான் தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் தெரியாதா? ஏசப்பா பத்தி பைபிள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இலவசமா கொடுக்க போறோம். உலகத்திலே விலையேற பெற்ற பொக்கிஷம். இலவசமா பைபிள் கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு கிஃப்ட் கொடுக்க போறோம். என்ன கிஃப்ட் கொடுக்க போறோம்? யாருக்கு தெரியுமா? என்னாச்சும் சொல்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ். உங்களுக்கு சாப்பாடு தட்டு ஃப்ரீயா கொடுக்க போறோம். ஏசப்பா கொடுக்க சொன்னாரு, உங்களுக்காக கொடுக்க போறோம். எல்லாரும் நான் சொல்றது சொல்றீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்ததுக்கு நன்றி. ஹல்லேலூயா. ஏசப்பா உங்க ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டாரு, சரியா? நீங்க டாக்டர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், போலீஸ் ஆகலாம், கமிஷனர் ஆகலாம், சரியா? நல்லா படிக்கணும். அதுக்கு முதல் அஸ்திபாரம் படிப்பு, சரியா? நல்லா படிக்கணும். நல்லா படிக்கிறீங்க எத்தனை பேரு? நல்லா படிக்கிறீங்க கை தூக்கு. நல்லா படிக்கிறீங்க கை தூக்காதீங்க. எல்லாரும் நல்லா படிப்பீங்களா? சூப்பர் சூப்பர், பரவாயில்லடா. பொத்திரக்கோட்டை பாளையமா இது பாஸ்டர்.
பெத்தநாயக்கன்பாளையம்.
பெத்தநாயக்க பாளையத்துல இத்தனை டாக்டர், இத்தனை கலெக்டர் இருக்காங்க, போலீஸு, சீக்கிரத்துல டீச்சர். டீச்சர் வேற இருக்காங்க பாருங்க, மறந்துட்டேன் நானு. டீச்சரு, கலெக்டரு, கமிஷனரு. யாரு மாட்டு டாக்டரா படிக்க போறீங்க? வெட்டினரி டாக்டர். நல்லா படிக்கணும், சரியா? அப்பா அம்மா பேச்ச கேட்கணும். சண்டே கண்டா இங்க வரணும், சரியா? ஏசப்பா உங்களை நேசிக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஆமென். நீங்க சேவ் பண்ணிட்டு புக்ஸ்.
சரி, நம்ம நல்லா படிக்க ஏசப்பா என்ன பண்ணணும்? நமக்கு ஞானத்தை தரணும் இல்லையா? சரி.